சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிற மேனிகள் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. சேனாடும் கண்ணில் பாலூரும் நேரம்
செவ்வானம் எங்கும்
பொன் தூவும் கோலம்.
சிந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
செந்நிற மேனிகள் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. பெண் என்னும் வீட்டில் நீ செய்த தியாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்னும். அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும்
எங்கும் இன்பம்
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில்
இன்பத்தை வர்ணிக்கும்
என் இன்ப சொர்க்கத்தில் மெல்லிய நூலிடை வாடியதே, மன்மத காவியம் மூடியதே. அல்லியும் இல்லையும் ஆயிரம் ஆசைகள் அன்பினும் கீர்த்தனை பாடியதே.
சிந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
செந்நிற மேனிகள் மன பித்தாச்சு. தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே. காலங்கள் தோறும்
கைதந்து காக்கும்
என் பிள்ளை தன்னை
இங்கே இங்கே
வீட்டுக்கும் நாட்டுக்கும்
நான் பாடும் பாட்டிற்கும்
இத்திக்கும் தித்திக்கும்
என் இன்ப கூட்டிற்கும்
என் மகன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே. வாடிய பூமியில் கார்முகிலாய் மனத்தோடிட மாநிலன் என் மகனே.
சிந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
செந்நிற மேனிகள் என் மனம் பித்தாச்சு
என் பொன்னம்மா.
சீனாடும் கண்ணில்
பாலூரும் நேரம்
செவ்வானம் எங்கும்
பொன் தூவும் கோலம்
சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா.
செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சு.
அப்படியெல்லாம் காதலும் ஆசையும் சீக்கிரமாக. நன்றி. முருகனோடு சேர்ந்து அவருடைய மனைவியாக வாழணும் அப்படின்ற ஒரே விருப்பம்தான். ஆக சீக்கிரமாக முருகனை சென்றடைய வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகள்லாம் நடக்கணும். தோழிகளை கூப்பிட்டு காதலிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். இது வரைக்கும் யாருக்கு இந்த விஷயம் தெரியாது, நான் காதலிக்கிற விஷயம்.